என் பெயர் மூவா வெங்கடேசன். நான் ஒரு எழுத்தாளன். இதுவரை பத்து நாடக நூல்கள் சிறுவர்களுக்காக எழுதியிருக்கின்றேன். செய்திச்சோலை என்ற இதழ், மாத இதழ், தி ராசகோபாலன் ஆசிரியராக இருக்கின்றார்கள். அந்த இதழுக்கு துணை ஆசிரியராகவும் இருக்கின்றேன். இணைப்பு பெட்டி தொழிற்சாலையில் பணியாற்றுகின்றேன். காபீர் என்ற சொல் எதை குறிப்பிடுகின்றது? அதே நேரத்தில் இஸ்லாமியத்தில் காபீர்கள் எதில் முத்திரை பதித்து விட்டதாக கூறப்படுகின்றது. அவர்களுக்கு எந்த வகையில் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள்? அவர்களை இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா? இதன் விளக்கத்தை நான் ஐயாவுடைய எதிர்பார்க்கின்றேன்.
எழுத்தாளர் வெங்கடேசன் அவர்கள் ஒரு நல்ல கேள்வி எழுப்பியிருக்கிறார். அடிக்கடி காஃபிர் காஃபிர்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, இது என்ன அந்த காஃபிர்னா என்னதான் அர்த்தம் இதுக்கு என்று ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, திருக்குர்ஆனில் ஒரு வசனத்தை அவர் ஆதாரமாக காட்டி ஒரு கேள்வி, இறைவன் இவருடைய உள்ளங்களின் மீது முத்திரையிட்டு விட்டான் என்று ஒரு வசனம் இருக்கு. இவங்க திருந்தவே மாட்டாங்க, இறைவன் சீல் வச்சுட்டான் இவங்க உள்ளத்துல. இப்ப இறைவனே சீல் வச்சுட்டானே, புற என்னையா அப்பா அப்படித்தானே இருப்பான் அவன், புற அவன் மேல என்ன குற்றம் இருக்கு? அந்த கேள்வி கேட்கிறார் அவர். ரெண்டு கேள்விக்கு நம்ம சொல் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. முதலாவது, காஃபிருங்கிறது இருக்க, இது வந்து ஒரு இன இழிவு சொல்லலை, இனவாதத்தின் அடிப்படையில் வருகின்ற சொல்லலை. பொதுவாக ஒரு குறிப்பிட்ட சமயத்தவர்கள், இனத்தவர்கள் இன்னொரு இனத்தை இழிவுபடுத்துவதற்காக சில சொற்களை வைத்திருப்பார்கள். சூத்ரன், மிலேச்சன் என்று சொல்வார்கள். அல்லது யூதர்கள் தங்களுடைய இனம்தான் உயர்ந்த இனம், தி சோசன் பீப்புள், தேர்ந்தெடுக்கப்பட்ட சமுதாயம் என்று தங்களை அழைத்துக் கொண்டார்கள். ஆகவே யூதர்கள் அல்லாதவர்களை ஜென்டைல்ஸ் என்று சொல்வார்கள் அவர்கள். இப்படி தன்னை உயர்த்தி காட்டி இன்னொருவரை இழிவுபடுத்துவதற்காக இது போன்ற சொற்கள் பயன்படுத்தப்படும். அந்த வகையிலே பயன்படுத்தப்படுகின்ற சொல் அல்ல இது. இது ஒரு கொள்கையின் அடிப்படையிலே பிறக்கின்ற சொல். ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டவர், ஒரு கொள்கையை நிராகரித்தவர். ஆத்திகர் நாத்திகர் என்று சொல்கிறோம் அல்லவா? இறைவனை ஏற்றுக்கொண்டவன், இறைவனை மறுத்தவன். பொது உடைமைவாதி, முதலாளித்துவவாதி பிரிக்கிறோம் அல்லவா? திராவிட கொள்கையை சார்ந்தவன், தேசிய பாரம்பரியத்தை சார்ந்தவன். ஆக கொள்கையின் அடிப்படையிலே பிரிகின்ற ஒரு பெயர். ஆக இங்கே காஃபிர் என்றால் நிராகரித்தவன் என்று பொருள், மறுத்தவன், இறை மறுத்தவன். எவற்றையெல்லாம் மறுப்பான் அவன்? இறைவன் இல்லை, இறைவனை ஏற்றுக்கொள்ள மாட்டான், இறை தூதர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான், இறை வேதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான், மறுமையை ஏற்றுக்கொள்ள மாட்டான், இவற்றையெல்லாம் மறுத்தவன். இவர்களையும் காஃபிர் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இன்னொன்று, இறைவனை ஏற்றுக்கொண்டு செயல்பட மறுத்தவர்களையும் குர்ஆன் காஃபிர் என்று சொல்கிறது. ஏற்றுக்கிட்டான், ஆனால் செயல்பட மாட்டான். உதாரணத்துக்கு நபிகள் நாயகம் சொன்னார்கள், யார் தொழுகையை வேண்டுமென்றே விட்டார்களோ அவர்கள் நிராகரிப்பார்களாக ஆகிவிட்டார். முஸ்லீம் தான் அவன், முஸ்லீமா இருந்த பிறகு செயல்படுவதில்லை, இறைவனுடைய கட்டளைப்படி செயல்படுவதில்லை.
ஆக ஒரு கொள்கையை ஏற்றுக்கொள்வது பின்பற்றுபவர்களுக்கு தரப்படுகின்ற பெயர்தான் இந்த காஃபிர் என்கின்ற பெயரை தவிர இழிவு சொல்லலை. இரண்டாவது சொல்ல வேண்டும், பிறக்கிறவங்கள்லாம் எல்லாரும் தூய்மையாகத்தான் பிறக்கிறார்கள் என்று இஸ்லாம் சொல்கிறது. பிறப்பின் அடிப்படையில் இஸ்லாம் வருவதில்லை. முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தவன்லாம் முஸ்லீம் என்பதாக அர்த்தம் இல்லை. இஸ்லாம் என்ன சொல்கிறது? எல்லா மனிதர்களும் தூய்மையான ஃபித்ரா என்ற இயற்கை நிலையில் தான் பிறக்கிறார்கள். ஆக யாரும் பா பிறக்கிற போது யாரும் பாவியாக பிறப்பதில்லை. பின்னர் அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கையின் அடிப்படையில் அவர் நம்பிக்கையாளராகவோ நிராகரிப்பாளராகவோ அவர் மாறுகிறார். ஆனால் இனவாதத்தில் எப்படி இருக்கும்? பிறக்கிற போதே அதில் தான் பிறப்பான் இல்லையா? அந்த ஜாதியிலே அந்த பிறந்து அவனுக்கு பிறப்பின் அடிப்படையிலேயே அவன் பேதப்படுத்தப்படுவான், பிறப்பிலேயே அவன் பேதம் கற்பிக்கப்படுவான். இங்கே பிறப்பின் அடிப்படையில் வருவதல்ல, ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டவன் ஒரு கொள்கையை நிராகரித்தவன், அந்த அடிப்படையில் தான் இந்த கருத்து சொல்லப்படுகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லீமாக பிறந்த ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவனும் காபிராக போய் வாய்ப்பு உண்டு. முஸ்லீம் அல்லாத குடும்பத்திலே பிறந்த ஒருவன் இறை நம்பிக்கையாக மாறினால் அவன் முஸ்லீமாக போவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆக பிறப்பின் அடிப்படையில் அது வருவதல்ல. இரண்டாவது புரிஞ்ச பிறகு கேளுங்க. இப்போ அடுத்தபடியாக அவர் கேட்ட கேள்வி, இறைவன் முத்திரையிட்டு விட்டான் என்று சொல்கிறீர்களே, அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்கிறார். இது எங்க வருது என்று சொன்னால், திருக்குர்ஆனிலே இரண்டாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்திலே இப்படி ஒரு வசனம் இருக்கு. இவ்விஷயங்களை யார் நிராகரித்தார்களோ அவர்களை நீர் எச்சரிப்பதும் எச்சரிக்காதிருப்பதும் அவர்களை பொறுத்தவரை ஒன்றுதான். எல்லா வகையிலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்லர். அல்லாஹ் அவர்களின் இதயங்களின் மீதும் அவர்களின் செவிப்புலன்கள் மீதும் முத்திரைவிட்டிருக்கிறான். ஆக எப்ப சொல்லப்படும்னா, நபிகள் நாயகம் வந்து பிரச்சாரம் பண்றாங்க, தொடர்ந்து ஏத்துக்கிற மறுக்கிறாங்க, மீண்டும் மீண்டும் வாதங்களை வைக்கிறாங்க, எவ்வளோ சொல்லி பார்க்கறாங்க, கேட்க மாட்டான். அப்ப நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் சொல்றான், ஏன்பா உங்களுக்கு கவலைப்படுற, நீ நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு சீல் வச்சாச்சு. இந்த சீல் எப்ப வைக்கப்படுதுன்னா ஆரம்பத்தில் அல்ல, கடைசியில். வாத்தியாரு பாடம் சொல்லி கொடுக்குறாரு பையனுக்கு, எவ்வளவோ கஷ்டப்பட்டு சொல்லி கொடுக்குறாரு, எப்படியாவது படிச்சிருவான்னு பாக்குறாரு, அவன் திருந்துறதா இல்லை, அவன் ஊர் சுத்தியாகத்தான் இருக்கிறான். கடைசியா சொல்றாரு, இது ஒப்பேராத கேஸு, இது ஒப்பேராத கேஸ், இதுக்கு மேல இவனை ஒன்றும் செய்ய முடியாது என்ற நிலைக்கு வருகிற போது சொல்கிறார் அல்லவா, அது போன்ற ஒரு கூற்று. நீர் நபியே, நீர் எவ்வளவுதான் சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டார்கள், இவருடைய உள்ளங்களிலே நாம் முத்திரையிட்டு விட்டோம். ஆக கடைசியாக செய்யப்படுவது. ஆரம்பத்திலேயே இறைவன் அதை சொல்லியிருந்தால் அது மனித சுதந்திரத்திற்கு குறுக்காக வருகிறது. இறைவனே முத்திரை வச்சிடுறது, ஒரு இறைவன் நரகத்துக்கு அனுப்பிடுறது, நியாயமா அது? கடவுளே ஒருவனை முடிவு பண்ணிட்டார், நீ நரகத்துக்கு போக வேண்டியதாங்கிறது பிறப்பிலேயே முடிவு பண்ணியாச்சு சொல்லிவிட்டு கடவுளே அவனை பிடிச்சி நரகத்துக்கு அனுப்புனா மனிதனுடைய சுதந்திரத்துக்கு என்ன அர்த்தம்? ஃப்ரீவில் என்று சொல்லுகிறோமே, மனிதனுடைய சுதந்திரத்துக்கு என்ன இடம் இருக்கிறது அங்கே? இஸ்லாம் என்ன சொல்கிறது? மனிதன் இந்த உலகத்தில் சுதந்திரமாக செயல்பட வேண்டும். ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்ள, நிராகரிக்க, நன்மையை செய்ய, தீமையை செய்ய, எல்லாவற்றுக்கும் அவனுக்கு சுதந்திரம் உண்டு.
மறுமையிலே தான் அதற்குரிய தண்டனை முழுமையாக வழங்கப்படும். ஆக அந்த கருத்துக்கு இடையூறாக வந்துவிடும். ஆகவே அவருடைய போக்கிலே விடப்படுகிறது. அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற போது கடைசி நிலையிலே இறைவன் சொல்கிறான், இவங்களை திருத்த முடியாத உற்றுமே நபியே என்று சொல்கிறான். அதுதான் அதற்கு அர்த்தம்.